பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு கூட நான் வாழ்த்துகிறேன். ஆண்டவர் கிருபையாய் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக முதலாவது நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம்.
மகிமைப்படுத்துவேன் என்றாரே, மகிபனின் பாசம் பெரிதே. மங்காத புகழுடன் வாழ்வோம், மாட்சி பெற்றுயர்ந்திடுவோமே. குறுகிட மாட்டோம், குன்றிட மாட்டோம், கரையில்லா தேவனின் வாக்கு. ஆ, குறுகிட மாட்டோம், குன்றிட மாட்டோம், கரையில்லா தேவனின் வாக்கு. ஆனந்த துதி ஒலி கேட்கும், ஆடல் பாடல் சத்தமும் தோனிக்கும். ஆகாய விண்மீனாய் அவர் ஜனம் பெருகும், ஆண்டவர் வாக்கு பலிக்கும். ஆகாய விண்மீனாய் அவர் ஜனம் பெருகும், ஆண்டவர் வாக்கு பலிக்கும்.
இந்த நாளுக்கு இந்த ஆண்டவர் கொடுக்கிற ஒரு வார்த்தை உபாகம புஸ்தகம் இருபத்தி ஆறாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம். உபாகமம் இருபத்தி ஆறு பத்தொன்பது. நான் உண்டு பண்ணின எல்லா ஜாதிகளை பார்க்கிலும் புகழ்ச்சியிலும் கீர்த்தியிலும் மகிமையிலும் உன்னை சிறந்திருக்கும்படி செய்வேன். இந்த காலை வேளையில் ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை, எல்லா ஜாதிகளை பார்க்கிலும் உன்னை புகழ்ச்சியிலும் கீர்த்தியிலும் மகிமையிலும் சிறந்திருக்கும்படி செய்வேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். மூன்று பகுதிகளிலே நம்மை சிறந்திருக்க பண்ணுகிறார். ஒன்று, புகழ்ச்சியிலே நாம் சிறந்திருக்க பண்ணுவார். இரண்டாவது, நம்மை குறித்த கீர்த்தி எல்லா இடங்களிலும் பரவி நம்மை மேன்மையாக ஆண்டவர் கீர்த்தியிலும் நம்மை மேன்மையாக கீர்த்தியிலும் நம்மை மேன்மையாக வைப்பார். அதே நேரத்தில் மகிமையிலும் உன்னை சிறந்திருக்க பண்ணுவேன் என்று இந்த காலை வேளையில் ஆண்டவர் சொல்லுகிறார். கர்த்தர் நமக்கு கொடுக்கிற மகிமை நம்மை மேன்மைப்படுத்தி உயர்த்தும், சிறந்திருக்கிற மகிமையை நமக்கு தருவார். மகிமையிலும் சிறந்திருக்கும்படி செய்வேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். புகழ்ச்சியிலும் கீர்த்தியிலும் மகிமையிலும் மூன்று காரியங்களிலும் நம்மை எல்லா இடங்களிலும் சிறந்திருக்கும்படி ஆண்டவர் செய்வார். யோசுவா புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம் சொல்லுகிறது, இவ்விதமாய் கர்த்தர் யோசுவாவோடே கூட இருந்தார், அவன் கீர்த்தி தேசமெங்கும் பரம்பிற்று என்று இங்கு எழுதப்பட்டிருக்கிறது. இவ்விதமாய் கர்த்தர் யோசுவாவோடே கூட இருந்தார்.
கர்த்தர் யோசுவாவோடு கூட இருப்பதற்கு காரணம், யோசுவா ஒரு சாதாரணமான பணிவிடைக்காரனாக மோசே இடத்துல பணிவிடை செய்து கொண்டிருந்தான். ஒரு நாள் மோசே இடத்துல ஆண்டவர் பேசும் பொழுது அந்த கூடாரத்தை உன்னிப்பாய் கவனித்துக் கொண்டிருந்தான் இந்த வாலிபனாகிய யோசுவா. மோசே எழுந்து ஜனங்களிடத்திலே கர்த்தருடைய வார்த்தையை சொல்லுவதற்கு போகும் பொழுது இந்த யோசுவா அந்த ஆசரிப்பு கூடாரத்தை விட்டு விலகாமல் அந்த இடத்திலேயே தங்கி தாபரித்து விட்டான். என் எஜமானோடு பேசின ஆண்டவர் என்னோடும் பேச வேண்டும் என்று சொல்லி ஆண்டவருடைய சத்தத்திற்காய் ஆவலோடு கூட அந்த இடத்திலே காத்திருந்தான். ஆகவே தான் கர்த்தர் யோசுவாவை மோசேக்கு பிறகு இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்துகிற ஒரு தலைவனாய் கர்த்தர் ஏற்படுத்தினார். அந்த யோசுவாவை குறித்து தான் வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் அவனோட கூட இருந்தார். காரணம், ஆண்டவருடைய வார்த்தையை கேட்கும்படி அவன் ஆவலாயிருந்தான். வார்த்தையாகிய தேவன் மனு உருக்கொண்டு அவனோட கூட வாசம் பண்ணினார். ஆகவே தான் வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் யோசுவாவோட கூட இருந்தார். கர்த்தர் ஒரு மனிதனோடு கூட இருக்கும் பொழுது அவன் கீர்த்தியிலும் புகழ்ச்சியிலும் எல்லாரை காட்டிலும் மேன்மை அடைய செய்வார். இந்த காலை வேளையில ஆண்டவர் அப்படித்தான் நம்முடைய வாழ்க்கையை செய்ய போகிறார். யோசுவாவோட கூட கர்த்தர் இருந்தார். காரணம், அவன் ஆண்டவருடைய வார்த்தைக்கு காத்திருந்தான். அந்த வார்த்தையை பெற்று ஆண்டவரை மகிமைப்படுத்தி கொண்டிருந்தான். ஆகவே கர்த்தர் யோசுவாவை ஆசீர்வதித்தார். அவனோடு கூட இருந்து பெரிய காரியங்களை ஆண்டவர் செய்தார். ஒன்று நாளாகம புஸ்தகம் பதினான்காம் அதிகாரம் பதினேழாம் வசனம் சொல்லுகிறது, அப்படியே தாவீதின் கீர்த்தியும் சகல தேசங்களிலும் பிரசித்தமாகி அவனுக்கு பயப்படுகிற பயத்தை கர்த்தர் சகல ஜாதிகளின் மேலும் வரப்பண்ணினார் என்று இங்கே எழுதப்பட்டிருக்கிறது. தாவீதின் கீர்த்தி சகல தேசங்களிலும் பிரசித்தமாகிவிட்டது. அவனுக்கு பயப்படுகிற பயத்தை கர்த்தர் எல்லா ஜாதிகளின் மேலும் வரப்பண்ணினார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆகவே தாவீதை பார்த்தால் ஒரு பயம் வர வேண்டும். அந்த அளவுக்கு தாவீதை ஆண்டவர் மேன்மைப்படுத்தி வைத்திருந்தார். இந்த காலை வேளையில எப்படிப்பட்ட சிறுமையின் வழியாய் கடந்து போனாலும் ஆண்டவருக்கு தெரியாம எதுவுமே நடக்காது. அவர் சொல்லுகிறார், மகிமையிலும் கீர்த்தியிலும் உன்னை நான் சிறந்திருக்கும்படி பண்ணுவேன். ஜாதிகளை பார்க்கிலும் புகழ்ச்சியிலும் கீர்த்தியிலும் மகிமையிலும் என்று இங்கே எழுதப்பட்டிருக்கிறது. எல்லா ஜாதிகளை பார்க்கிலும் ஆண்டவர் நம்மை புகழ்ச்சியாய் வைப்பார், கீர்த்தியாய் வைப்பார், மகிமையாய் வைப்பார், கனம் பண்ணுவார். ஆகவே உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்லுவோம். சங்கீதங்களின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனம் சொல்லுகிறது, கர்த்தாவே, நீர் என்னை கர்த்தாவே, நீர் என் கேடகமும் என் மகிமையும் என் தலையை உயர்த்துகிறவருமாயிருக்கிறீர் என்று இங்கே தாவீது எழுதுகிறார். கர்த்தாவே, நீர் என் கேடகமாயிருக்கிறீர் ஆண்டவரே, என் மகிமையா இருக்கிறீர், என் தலையை உயர்த்துகிற தேவன், காண்டா மிருகத்துக்கு ஒத்த பலனை கொடுத்து உயர்த்தி மேன்மைப்படுத்துகிற ஒரு தேவன் இந்த காலை வேளையில ஒவ்வொருவரையும் பார்த்து சொல்லுகிறார், உன்னை நான் மேன்மையாக சிறந்திருக்கும்படி செய்வேன் என்று. சங்கீதங்களின் புஸ்தகம் எழுபதாம் அதிகாரம் நான்காம் வசனம் சொல்லுகிறது, உம்மை தேடுகிற யாவரும் உம்மில் மகிழ்ந்து சந்தோஷப்படுவார்களாக, உமது இரட்சிப்பில் பிரியப்படுகிறவர்கள் தேவனுக்கு மகிமை உண்டாவதாக என்று எப்பொழுதும் சொல்லுவார்களாக. எப்பொழுதும் நாம் அறிக்கையிட்டுக் கொண்டே இருக்க வேண்டும். ஆண்டவருடைய அதிசயங்களை, ஆண்டவருடைய ரட்சிப்பை குறித்து ஆண்டவருடைய சமூகத்திலே நாம் காத்திருந்து ஜெபித்து வசனங்களை தியானித்து பேச ஆரம்பிக்கும் பொழுது கர்த்தர் நிச்சயமாக நம்மை படிப்படியாக உயர்த்தி மேன்மைப்படுத்துவார். ஆண்டவருடைய வார்த்தைகளை நாம் பேசிக்கொண்டே இருப்போம். கர்த்தர் என்னை உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பார், கர்த்தர் என் மகிமையாய் வெளிப்படுவார், என் தலையை உயர்த்துவார் என்று சொல்லி எப்பொழுது நாம் பேசி ஆண்டவரை துதித்துக் கொண்டிருக்கும் பொழுது நாம் உயர்ந்து கொண்டே இருப்போம். சங்கீதங்களின் புஸ்தகம் எழுபதாம் அதிகாரம் நான்காம் வசனம் சொல்லுகிறது, உம்மை தேடுகிற யாவரும் உம்மில் மகிழ்ந்து சந்தோஷப்படுவார்களாக, உமது இரட்சிப்பில் பிரியப்படுகிறவர்கள் தேவனுக்கு மகிமை உண்டாவதாக என்று எப்பொழுதும் சொல்வார்களாக என்று இங்கே தாவீது எழுதுகிறார். கர்த்தரை தேடுகிற எல்லாரும் ஆண்டவருக்குள் மகிழ்ந்து சந்தோஷப்படுவார்கள். இந்த காலை வேளையில் அதைத்தான் கர்த்தர் நம் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் இந்த காலை வேளையில செய்ய போகிறார். அவரை தேடுகிற ஒவ்வொருவரும் அவருக்குள் மகிழ்ந்து சந்தோஷப்படும்படி செய்வார். அதே நேரத்தில் உம்முடைய இரட்சிப்பில் பிரியப்படுகிறவர்கள் தேவனுக்கு மகிமை உண்டாவதாக என்று எப்பொழுதும் சொல்வார்கள். ஆண்டவருடைய இரட்சிப்பில் பிரியப்படுகிற பிள்ளைகள் ஒரு நாளும் சும்மா இருக்க மாட்டார்கள். தேவனுக்கு மகிமை உண்டாவதாக என்று எப்பொழுதும் ஆண்டவரை ஆர்ப்பரித்து துதித்து கொண்டே இருப்பார்கள். இதுவரையிலும் பல சூழ்நிலைகளில் எவ்வளவோ பிரயாசப்பட்டு எந்த ஒரு மேன்மையும் கிடைக்காதபடி தன்னைத்தானே நொந்து போயிருக்கிற ஒவ்வொருவரையும் கண்ணோக்கி பார்த்து இந்த காலை வேளையில ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் ஒரு புதிய ஆசீர்வாதத்தை கட்டளையிடுவீராக. இதுவரையிலும் தடைப்பட்ட நன்மைகள் அவர்களை தேடி வரட்டும். எல்லா ஜாதிகளை பார்க்கலும் புகழ்ச்சியிலே மேன்மைப்படுத்தி வைப்பீராக, கீர்த்தியிலே மேன்மைப்படுத்தி வைப்பீராக, மகிமையிலும் சிறந்திருக்க பண்ணுவீராக. நீர் அப்படி செய்கிறபடியினால் உமக்கு நன்றி. தாழ்த்துகிறோம். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.